Productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்.
ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காடு சம்பா கட்டளை பகுதியில் மட்டும் சுமார் 50 ஏக்கரில் சம்பா நெற்பயிர் வயலில் மழைநீர் தேங்கி விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. இலங்கையை புரட்டி போட்ட டிட்வா புயல் தமிழகத்திலும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழையை கொடுத்துள்ளது. குறிப்பாக Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி மற்றும் சுற்று வட்டாரத்தில் டிட்வா புயலின் காரணமாக ஏற்பட்ட கனமழையால் சுமார் 10,000 ஏக்கரில் சம்பா நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக சீர்காழி அருகே உள்ள திருவங்காடு ஊராட்சி உட்பட்ட சம்பா கட்டளை பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட 50 ஏக்கரில் விளைநிலம் உள்ளது. இந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் அதிக அளவில் விவசாய பணிகளில் இந்த பகுதியில் மட்டும் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு கடந்த மாதம் சம்பா சாகுபடிக்காக விதை நெல் நாற்றாங்கல் விட்டு பின்னர் அதனை நடவு செய்தனர். கடந்த மாதம் பெய்த மழையால் ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்த நெற்பயிர்களை உரங்கள் இட்டு மீட்டு கொண்டு வந்த நிலையில் தற்போது டித்வா புயல் காரணமாக இந்த பகுதியில் பெய்த கனமழையினால் அந்த சம்பா சாகுபடி செய்யப்பட்டிருந்த வயல்களில் மழைநீர் குளம்போல் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இதன் காரணமாக பயிர்கள் முற்றிலும் அழுகிவிட்டதாக அந்த பெண் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து அந்த பகுதியில் விவசாய பணியில் ஈடுபட்ட அந்த பெண் விவசாயிகள் கூறும்போது, சம்பா கட்டளை பகுதியில் மட்டும் 50 ஏக்கரில் நெற்பயிர் சாகுபடி செய்திருந்ததாகவும் புயல் மழையால் தற்போது பயிர்களே இல்லாமல் போய்விட்டது எனவும் இது குறித்து Mayiladuthurai மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோல் அருகில் உள்ள சின்ன பெருந்தோட்டம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பல்வேறு இடங்களில் சுமார் 100 ஏக்கரில் சம்பா சாகுபடி செய்யப்பட்டிருந்த பகுதிகளில் மழை நீர் தேங்கி நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி ஞானவேல்.
எங்க கிராமத்துல குடிசை தாங்க, வீடு கூட கிடையாது. உட்கார குடிசையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
யாராவது வந்து பார்த்தாங்களா?
யாருமே வந்து பாக்கல. எங்களை மெயின் ரோட்டோட போறாங்க. கிராமத்து உள்ள சம்பாட்டில இருக்கா இல்லையான்னு கூட தெரியல.
யாருமே வந்து எங்களை பார்க்கவும் இல்லைங்க. நிவாரணத்துக்காக எந்த
நாங்க எல்லாம் பெண்களா இருந்து இந்த விவசாயத்தை எடுத்து நடத்துறாங்க. எங்களுக்கு தற்க ஊதிய தொகை தகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒண்ணுமே இல்ல,
ஒண்ணுமே இல்ல.
சம்பாட்டில கிராமம் இருக்கா இல்லையானே எங்களுக்கு தெரியல. நாங்க எல்லாம் ஆம்பளை விட எல்லாம் வந்து போதைக்கு அடிமையாயிட்டாங்க. நாங்களாம் பொம்பளை பார்த்து விவசாயம் பண்ணிட்டு எங்களுக்கு வயல் இதான், நாங்கள் விவசாய வேலை தான் செய்கிறோம்.
வட்டம் திருவெண்காடு.
வேற வருமானம் கிடையாது. நாங்கள் இது தண்ணி இறவு தண்ணி வாங்கி நட்டு எங்கள் வயலில் ஒன்றுமே இல்லை. எங்களை வந்து வட்டாட்சியர் யாரும் வந்து பார்க்கறது கிடையாது. நாங்கள் கிராமத்து உள்ளே இருக்கோம். வந்தாலும் மெயின் ரோட்லேயே போகிறாங்க. எங்களை வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. எங்களுக்கு அதுக்குரிய நிவாரணம் கொடுக்க மாட்டாங்க. தயவு செய்து நீங்கள் பார்த்து ஏதாவது எங்களுக்கு செய்யுங்க. நாங்கள் எல்லாம் விவசாய வேலை தான் செஞ்சுட்டு இருக்கோம்.